நம்ம அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. அதுக்கு தான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்க நீங்களாவே வாங்க. யாரோட அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களோட அடையாளத்தை இந்த உலகத்துக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ஸோ ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ff tamizhan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த எவோ வேர்ல்டு தான், இந்த எவோ வேர்ல்டோட ஃபுல் வீடியோ தான் அது. ஃபஸ்ட்டு நம்ம 200 டைமண்ட்ஸ் ஸ்பின்னை போட்டுக்குவோம், எதை கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு 200 ஸ்பின் போட்டாச்சு, எதுவுமே கொடுக்கவே இல்லை. அடுத்து ஒரு 200 ஸ்பின் போடுவோம், எதை கொடுப்பாங்களா பார்ப்போம். நம்மளுக்கு இந்த ஏகேல ஸ்கேர் ஏதாவது கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. உங்களுக்கு ஏதாவது எவோ பாட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து நம்ம இப்போ டாப் அப் பண்ணிட்டு வந்திருக்கோம். டாப் அப் பண்ணிட்டு அடுத்து ஸ்பின் போட போகிறோம். நம்மக்கிட்ட வந்து லக்கு 43 லக்கு இருக்குது. இதில் ஏதாவது கொடுப்பாங்களா பார்ப்போம். இந்த ஸ்பின்னில் போட்டு ஏகே கொடுத்துட்டானுங்க, வேறு லெவலு. நம்ம ட்ரீம் போடு வேறு லெவலு. நம்ம ட்ரீமான dragon ak கொடுத்துட்டானுங்க. இப்போ தான் நம்மளுக்கு ஏகேக்கு ஒரு நல்ல ஸ்கின் கிடச்சிருக்கு. இதை வச்சு பயங்கரமாக ரேங்க் மேட்ச் ஆடலாம். ஸோ கைஸ், நம்மளுக்கு ஃபைனலி ஒரு dragon ak கொடுத்துட்டானுங்க. வாங்க அந்த கன்னை போய் வெப்பனில் போய் பார்ப்போம், எந்த அளவுக்கு அப்டேட் பண்ண முடியும்னு பார்த்துக்கலாம். வச்சு நம்மக்கிட்ட ஏற்கனவே dragon ak token நிறைய வச்சுருந்தேன். ஏன்னா அப்பத்துலேருந்து விளாண்டுருக்கனால நிறைய dragon ak loot நம்மக்கிட்ட இருக்கும். வாங்க எந்த அளவுக்கு முடிஞ்ச இதான் அந்த dragon ak. உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அதில் போய் எத்தனை லெவல் பண்ணலாம், ஃபஸ்ட் லெவல் நம்ம அப்டேட் பண்ணுற அளவுக்கு டோக்கன் இருக்குது. ஃபஸ்ட் லெவல் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு போடு வேறு லெவல் அந்த எஃபெக்ட் கொடுத்துருக்கானுங்க. செகண்ட் லெவல் தேர்ட் லெவல் பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட எஃபெக்ட் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ரெக்கை முளைச்சிருக்கு, சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவலு. மேக்ஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது எமௌண்ட்டும் கொடுத்துருவானுங்க. யார் யாருக்கெல்லாம் dragon ak பிடிக்கும் மறக்காம ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட்டில் போடுங்க. ஸோ அவ்வளோதான் வீடியோ, பாய்.